மிதுன ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் ஆரம்பமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் ராசி புனிதத்தை அடைந்திருக்கிறார். குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே அங்கே ராசியில் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு நல்ல அமைப்பு. எதையும் செய்து காட்டக்கூடிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கை போன்றவைகள் அமையக்கூடிய அமைப்பு. அப்படியே 20ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். மாதம் முழுக்க பெரும்பகுதி நாட்கள் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த புதன் மூன்றாம் இடத்திற்கு அப்புறம் மாறுகிறார். அதுவும் பெரிய ஒரு நல்ல அமைப்பு. ஆகவே எல்லா நிலைமைகள்லையும் தொட்டது துலங்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அற்புதமாக அமைந்திருக்கிறது. கஷ்ட நஷ்டங்கள் ஏதாவது இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் சனியின் பார்வையில் மாதம் முழுவதும் நான்காம் இடத்துல இருக்கிறார். சகோதரர்களை பற்றி, தாயை பற்றிய கவலைகள் மட்டும் கொஞ்சம். ஏன்னா நான்காம் இடத்துல செவ்வாய் சனி பார்வை இருப்பு கிடைக்குது மிதுன ராசிக்காரர்களுக்கு. செவ்வாயை சனி பார்த்துட்டாலே ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் ஏதாவது வந்துடும். சகோதரரோடு சண்டை, சகோதரருக்காக ஏதாவது செலவு பண்ணுறது, அல்லது அவருக்கு அண்ணனுக்கோ அக்காளுக்கோ தம்பிக்கோ தங்கச்சிக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குது என்கின்ற மாதிரியான செவ்வாயின் காரகத்துவங்களால் அப்படியே மிதுன ராசிக்காரர்களுக்கு சில மன கஷ்டங்கள் இருக்குமே தவிர வேறு எதுவும் இருக்கிறதுக்கான அமைப்புகள் இல்லவே இல்லைங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு காதல் வரக்கூடிய மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆண் பெண் இருபாலாருக்குமே இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் அமையுங்க. என்னன்னு பார்த்தா ஆகஸ்ட் மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் 20 நாட்கள் குருவும் சுக்கிரனும் ராசியில் அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு ஒப்பற்ற அமைப்பு. திருமணம் ஆனவர்கள் எல்லாருக்குமே கணவன் மனைவி போன்ற உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய சூழல். சிலருக்கு நண்பர்களால் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நட்பின் மூலமாக மனமகிழ்ச்சி, நண்பர்களின் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என எல்லாத்துலேயும் ஒரு மிகப்பெரிய யோகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு தாங்க நல்லா இருக்குது. ஒரு சின்னவரங்களாக இருந்தால் கூட, ஒரு எளிய மாணவ பருவத்தில் வேலை பருவத்தில் இருப்பவர்களுக்கு கூட நிறைவான நல்ல பலன்கள் இருக்கக்கூடிய யோக மாதமாக இந்த மாதம் அமையுங்க. அப்பாவுடைய உடல்நிலையை பற்றி மட்டும் கொஞ்சம் கவலைகள் இருக்கும், அல்லது சொந்த ஊர்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லா இருக்காது. கொஞ்சம் தூர இடங்கள்ல இருக்கிறவங்க உள்ளூர்லேருந்து பேசும்போது அவர் இப்படி பண்ணிட்டார், இவர் இப்படி பண்ணிட்டாரு, நீங்கள் தான் வரும்போது அதை சரி பண்ணணும் என்கின்ற மாதிரியான அமைப்போடு இருக்கும். அதாவது சொந்த ஊர்லேருந்து வர்ற தகவல்கள் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். வயதான அப்பாவை கொண்டவர்கள் 9ஆம் இடத்துல ராகு இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு ஏதேனும் செலவுகள், மருத்துவ செலவுகள் அல்லது தந்தையோடு கருத்து வேறுபாடுகள் போன்ற அமைப்புகளை தவிர்த்து வேற எந்த விதமான பாதக அமைப்புகளும் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இல்லைங்க. பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் ஒரு 80-90% பேருக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது இந்த ஆகஸ்ட் மாதம்.